பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை மந்திரியாக போறார், அவருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பரவிக்கிறதுங்க. எப்படிங்க கோயம்புத்தூர்ல தான் 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே அவர் தோத்துட்டாரே, அப்புறம் எப்படி வந்து அவருக்கு மந்திரி பதவி கொடுக்க முடியும் அப்படிங்கும்போது அதுக்கான விளக்கத்தை அவங்களே கொடுக்குறாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே லைக் இருக்கும், அந்த லைக்கை வந்து லைக் பண்ணிடுங்க. அப்படியே வந்து உங்கள் நண்பர்கள் வந்து அவங்களுக்கு sharing பண்ணிடுங்க. கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு இந்த முறையில் அண்ணாமலை மந்திரி பதவி வாங்க போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கோயம்புத்தூர்ல ஒரு வெற்றி வேட்பாளர் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நம்பிக்கை இருக்கும்போது கடைசி அங்கே திமுக கைப்பற்றியது ஒரு 1 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார் அண்ணாமலை. சரி, அண்ணாமலை தோல்வியை தழுவிட்டார். இது பல விமர்சனங்களுக்கு ஆளாகப்பட்டு இருக்கும்போது இன்னைக்கு அவர் மந்திரியாக போறாரு, அவருக்கு ஒரு மினிஸ்டர் பதவி ரெடியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பரவி இருக்கு. தோல்வி அடைஞ்சவருக்கு எப்படி மினிஸ்டர் பதவினா அதுதாங்க ராஜ்யசபா சீட்டு மூலம் அவருக்கு வந்து ஒரு மினிஸ்டர் பதவி கொடுக்க போறாங்க. எப்படிப்பா கொடுக்க போறாங்க? அதுக்கு விளக்கத்தை அவங்களே கொடுக்குறாங்க. வார ஜூலை மாதம் வந்து அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி வந்து முடியுது. பதவி காலம் முடிஞ்சோம்னா பதவி வரப்போகுது. எப்படி பதவி வரும் அப்படின்னா, போன முறை எல்முருகன் வந்து மாநில தலைவராக இருந்தார். அப்படி மாநில தலைவர் இருந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்ச உடனே அவரை அப்படியே கொண்டு போய் ராஜ்யசபா எம்பி ஆக்கி, ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்து அப்படியே வந்து மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த ஜூலை மாதம் வந்து அண்ணாமலைக்கு வந்து பதவி காலம் முடியுது. பதவி காலம் முடிஞ்சோம்னா அவரையே வந்து அப்படியே தூக்கிட்டு போய் ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுத்து அப்படியே மினிஸ்டர் ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து பரவி இருக்கு. சரி, அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வந்து அவருக்கே வந்து பதவி கொடுக்க போகிறாங்க. எந்த பதவி? மாநில தலைவர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு ஆளுக வந்து சோசியல் மீடியாவில் பரப்பிக்கிருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த தோல்வி தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதாவுடைய தோல்விக்கு முக்கிய காரணமே வந்து அண்ணாமலை தான் சொல்லி பல பேர் வந்து விமர்சித்துக்கு இருக்காங்க. அதிமுக கூட வந்து இணக்கமாக இருந்திருந்தா இன்னைக்கு அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி போட்டிருந்தா சுமார் ஒரு 15லேருந்து 20 சீட்டு வாங்கியிருக்கலாம். இன்னைக்கு ஒரு 15 சீட்டு 20 சீட்டு போனதுக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் தேவையில்லாமல் அதிமுகவை சீண்டிக்கிட்டே இருந்தார். அதிமுகவுடைய தலைவர் எம்ஜிஆர் சீண்டினாரு, ஜெயலலிதாமாவை சீண்டினாரு, எடப்பாடி சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க கோவிச்சுக்கிட்டு கூட்டணி விட்டு விலகுனாங்க. அன்னைக்கு வந்து அவர் இணக்கமாக போயிருந்ததா கூட்டணியில் இருக்கிறவங்களோட சமாதானமாக இருந்திருந்தா இந்த அளவு பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லி பாரதிய ஜனதாவில் இருக்கிற கட்சிக்காரங்களே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, கோவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசையே சொல்கிறாங்க, இன்னைக்கு அதிமுக கூட்டணியில் இருந்தால் நம்ம வந்து 20 சீட்டு வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாக்குகள், அதிமுக வாங்கின வாக்குகளும் பாரதிய ஜனதா கூட்டணி வாங்கின வாக்குகளையும் சேர்த்து பார்த்தாலே பல வெற்றிகளை குமிச்சிருக்கலாம். இருந்தாலும் அண்ணாமலை தான் இந்த தோல்விக்கான காரணம்னு சொல்லி ஏற்றுக்கணும் ஒரு வகையில். இருந்தாலும் பாரதிய ஜனதா வந்து தமிழகத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, வேர் ஊண்டி இருக்கு அப்படின்னா அதுக்கும் காரணம் அண்ணாமலை தான். ஏன்னா ஏற்கனவே வந்து தாமரை மலரவே மலராது, ஊன்றவே வேறு ஊன்றாது அப்படின்னு சொல்லிக்கிறவங்க மத்தியில் வந்து பாரதிய ஜனதா வந்து இந்த அளவு வந்து கூட்டணி, சின்ன கூட்டணி வச்சு இந்த அளவு ஓட்டுகள் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மூன்றாவது இடம் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தரத்தை கொண்டு வந்திருக்காரு. அதையும் ஒரு பக்கம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஒரு பக்கம் வந்து எம்பிக்கள் போனதுக்கு காரணமும் அண்ணாமலை, ஒரு பக்கம் இன்னைக்கு தமிழகத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, பாரதிய ஜனதா வளர்ந்துருக்குன்னு காரணமும் அண்ணாமலை அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் சரிசமமாக இருக்காரு. சரி, சரிசமமாக இருக்காரு அப்படின்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா இருக்கிற பல தலைவர்கள் வந்து அண்ணாமலை காண்டுல இருக்காங்கன்னு சொல்லலாம். என்னையா காண்டு அப்படின்னா, அவர் வந்து அங்க இருக்கிற மற்ற தலைவர்களை வந்து மதிக்கிறது இல்லை, மரியாதை கொடுக்கறது இல்லை, எதை எடுத்தாலும் எடுத்தேன் கவுத்தேன்னு பேசுறாரு. அதாவது இணக்கமா போறதில்ல, அவர் இணக்கமா போகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இணக்கமா போகாம இருக்கிறதுனால பல தலைவர்கள் வந்து அவரை விமர்சனம் பண்றாங்க, வெளிப்படையாகவே விமர்சனம் பண்றாங்க. எஸ்வி சேகர்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்லாம் முதல் கட்சிக்குள்ள அவ்வளவு அர்ப்பணிப்போட இருந்தார். இன்னைக்கு கட்சியில் இருக்கிற விஷயமே தெரியல. அதே மாதிரி காயத்ரி ரகுராம் அவங்களும் கட்சியில் பாரதிய ஜனதாவில் இருந்தாங்க. இந்த அண்ணாமலையாலே அவங்களும் கட்சியை விட்டு நான் போறேன்னு சொல்லி போயிட்டாங்க. இன்னைக்கு குஷ்பு இருக்காங்க, குஷ்பு இருக்கிற இடமே தெரியல. இந்த மாதிரி பல தலைவர்கள் வந்து ஓரங்கட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்லி அங்கே கட்சிக்காரங்களே சொல்றாங்க. முக்கியமான தலைவர்கள் நாளைக்கு நம்மளை விட வளர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டப்படுகிறார்னு சொல்லி பல பேர் வெளிப்படையாக சொல்றாங்க. இன்னும் பல பேர் வெளிப்படையாக சொல்ல முடியல. ஏன்னா சொன்னமாக்க அவங்களுடைய அண்ணாமலையுடைய ஃபோக்கஸ் வந்து அவங்க மேலே திரும்பி வரும், அவங்க மேலே ஏதாச்சும் ஒரு அவதூறை சொல்லி கட்சியை விட்டு வெளியேற்றுற அளவு டார்ச்சர் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே புழுங்கி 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 அந்த கட்சிக்குள்ளேயே இருக்காங்க. அப்போ கட்சிக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா, அண்ணாமலை தான் ஒரு பெரிய ஆள், அண்ணாமலை தான், அதுக்கப்புறம் ஃபுல்லாக அண்ணாமலைக்கு அடுத்து தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நான் அன்னைக்கு இருந்த சீனியர்கள் ஃபுல்லாக கொதிக்கிறாங்க. நேற்று நேரம் நீ வந்து பாரதிய ஜனதாவில் சேர்ந்த மாநில தலைவரான, அதனால் வந்து நான் உனக்கு கீழே இருக்கணுமா அப்படின்ட்டு எண்ணங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்ட முடியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுப்போம், மினிஸ்டர் பதவி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பொருளியை கலப்பும் போது அதனால வந்து பல பேர் வந்து கண் சிவந்து போயிருக்காங்க. உனக்கு எப்படி சுற்றி நாங்கள் வந்து மாநில தலைவர் பதவியே வந்து உன்னை காலி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து படுதோல்வி அடைகிறதுக்கு காரணமே வந்து நீ அண்ணாமலை தான். இந்த சமயத்தில் இவருக்கு மந்திரி பதவி வேறு கொடுக்கணுமோ அப்படின்ட்டு கேள்வி எழுப்புறாங்க. இருந்தாலும் இந்த மந்திரி பதவி கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பொருளியை கலப்பினது அண்ணாமலையோடைய ஆதரவாளர்கள் அப்படி சொல்லலாம்.
ஆதரவாளர்கள் ஃபுல்லாக அப்படி கொலை கிளப்பியிருப்பாங்க. அவருக்கு எதிர்ப்பாளர்களும் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கண்டிப்பாக கொடுக்க விடுவாங்க, கண்டிப்பாக கொடுக்க விட மாட்டாங்க. அவங்க எப்படா கட்சியை விட்டு அண்ணாமலையை வெளியேற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து இன்னைக்கு அவருக்கு ஒரு மந்திரி கொடுத்து உட்கார விடுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய தோல்வி அப்படின்னு பார்த்தா அது அண்ணாமலையால் மட்டும்தான் முடியும். அதனால தான் வந்து இன்னைக்கு ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு வந்து கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு அதிமுகவில் வந்து அவங்க கூட்டணியாக இருந்து வெற்றி கண்டிருந்தா ஒரு 20 சீட்டு வாங்கியிருந்தாங்கன்னா போதும், சந்திரபாபு நாயுட்டை வந்து கேட்க தேவையில்லை. இன்னைக்கு கிங் மேக்கராக வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்திருப்பார். அது எடப்பாடி பழனிசாமி செய்த தவறு, அவரும் தவறு செஞ்சிருக்காரு, அண்ணாமலை தவறு செஞ்சிருக்காரு. இந்த தவறு ரெண்டு பேரும் தவறுனால வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா வந்து விழுந்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பாரதிய ஜனதா விழுந்ததுனால மறுபடியும் ஒரு மந்திரி பதவி கொடுத்து அவருக்கான ஒரு ஊக்கத்தை கொடுத்தா மறுபடியும் பாரதிய ஜனதாக்குள்ள கட்சிக்குள்ள பல பூசல்களும் உடசல்களும் வரும் அப்படிங்கிறது மட்டும் உறுதி. அதனால வந்து அண்ணாமலைக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கறது சந்தேகம்தான்.